நினைக்கிறேன்.
கல்யாணம் செய்யணும்டா நான் நினைக்கிறேன். என்ன
ஆமா, அப்புறம் சொல்ல வந்துட்டு வெந்தயத்தை பாருங்க, கிட்ட வறுத்து வச்சு வச்சு கிடக்க.
அப்பைக்கெல்லாம் சரியாம நிலைமை கொஞ்சம் டைட்டுன்ற.
இங்கே
ம் பெரிய பெரிய கண்ணடிச்சுக்கோங்க. வெள்ளை புட்டு போடுறோம் வாழை இலையில.
இதுக்குங்க
வாழை இலையில வந்துட்டு இப்படி வடிவா வந்துட்டு இருக்கு.
முருக்கங்காய் சாப்பிடலன்னு
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் செல்வரூபன்.
நீங்க நீங்க ஆமாம்மா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு இந்தியா யானைகளே இருக்கோம்.
வித்யாலயானையிலே
என்ன நீங்களே என்ன வந்துருக்கிறீங்க?
நீங்கள் கூப்பிட்ட அப்புறம் வந்துருக்கேன்.
ஆ
பசிக்கு சாயிட்ட சாப்பிட போக முடியும்.
ஆ பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you. இன்றைக்கும் பிறந்த நாள்
இல்லை, ரெண்டு நாள் ஆச்சு. பிறந்த நாளுக்கு முதல் நாள் இல்லை, மூணு
மூன்று நாள்
இந்த மூணு நாளையா?
நாள் ஆச்சு. கொஸ்டி எல்லாம் பார்த்தோம், நல்லா கிடக்கு. என்ன
ஆ போட்டு
அந்த மாதிரி தான் கிடக்கு.
அங்கே வீட்டை தான்.
போட்டது.
ஆ
அது வைத்தாங்க.
ஆ ஒரு உண்மையா எப்படி
அம்மா
அப்ப கல்யாணம் செய்யணும்டா நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்?
என்ன சொன்னாங்க.
ஆமா, அப்புறம் சொல்ல தேவையில்லை. என்ன கடலுக்காண்டி செய்யறது போல.
ஓ, பிறந்த நாளுக்கு இப்படி கண்டா கல்யாணம் செய்யறா என்ன?
அதுதான் உண்மையா.
அதுவும் சரிதானே.
அப்போ ஒரு பக்கத்தாலையும் வந்து அந்த கல்யாண நினைப்பை தான் கூட்டி கொண்டிருக்கு எல்லா பக்கத்தாலையும்.
எல்லாரும் வீட்டையும் தான் கதையா கிடக்கு. உங்களோட கல்யாணம் தான் கதையா கிடக்கு.
அதுதான் அப்பா.
இப்ப
ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் வந்து வயசு கொஞ்சம் வந்தா கிடைச்சல் விழாங்கட.
இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல முடிஞ்சு பண்ணிக்கிறேன்.
ம்,
ஆ அதுதான் அதுதான் பிரச்சனை.
ஆ
பார்க்கணும். எனக்கு தெரியாத எங்களை பார்த்துட்டு நம்ம இருக்குது.
ஓ, நீங்க பார்த்தாலும் போனா சொல்றீங்க இப்போதைக்கு வயசு கிடக்குண்டு.
அதான் வயசு கிடக்குன்னு தானே சொல்கிறேன்.
கௌசல்ய அம்மா சொன்னா நேற்று போன் கதைக்க சொல்லியிருந்தா, தம்பி வயசு இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கலாம், தாங்க எல்லாம் வயசு கூட தான் இருந்து கட்டினாங்களாம்
ஓ ஆ
ஓ, அப்படிதான்.
அவா சொல்றா தெரியுமா?
ஓ, வயசு
ம் ம்
அப்ப இப்போ இருபத்தி மூன்று ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச காலம் இருக்கலாம் தானே.
இருபத்தி மூன்றரை அம்மா, முப்பத்தி மூன்றரை. சரி, ஓகே. இதுல நாங்களே என்ன இருக்கணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் வந்துட்டு அண்ணாவே வந்துட்டு வந்தது. அப்ப வந்த இடத்துல நாங்க சமையல் ஒன்று செய்ய போறோம்னா இருந்தாங்க. அப்ப ஆளுமை வந்து வந்தது காரணம் என்னன்னு சொன்னா, அப்படி வந்த வேற இந்த பாயை கண்டுட்டு கொஞ்சம் மினலாம் இருக்கணும் கீழே இருந்துட்டீங்க அந்த பக்கண்டு.
இல்லை சரியான மாதிரி வெயில் தானே. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இதில் கொஞ்சம் இருக்க நல்லா இருக்குடா, இப்போ கொஞ்சம் இருந்துட்டு போகிறோன்னு சொல்ல ஏதோ சாப்பாடு ஏதோ ரெடி பண்ணணும் வந்து.
ம் நாங்க சொன்னாங்க வீடியோ எடுக்க போறோம்னு சொல்ல, ஐயோ ரெண்டு நாள் எலும்பிலாம் கிடக்கு, நீ எடுத்து போட்டு விடன்னு சொன்னேன். அப்ப சரின்னு சொல்லி ஆளுமை இருக்குது. அப்ப நாங்கள் இன்றைய தினம் என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அம்மைக்கு வந்துட்டு அம்மா வித்தியாசமா வந்து ஒரு காரியம் வந்து செய்ய போறோம். அதாவது வந்து மதியம் சமைக்கிறாங்கன்னு இருந்தவா. அப்ப நான் அம்மா சொன்னேன், நம்ம இதை வந்து நாங்கள் வீடியோல செஞ்சா அம்மைக்கு வந்து பாக்குறாங்களே கொஞ்சம் பிரியோசனமா இருக்கும்னு சொல்ல.
கறி கறி சமைப்பின மங்களை பார்த்தா அதே மாதிரி கறி சமைச்சவ
ஓ ஓ
இல்லை இப்படித்தானே இப்போ சமைக்க தெரியாத ஆட்களும் வீடியோ பார்ப்பினோம், சமைக்க தெரிஞ்சவங்களும் பார்ப்பாங்க. அப்போ ஒரு சில பேருக்கு வந்து இந்த வீடியோ ஒரு பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது மற்றது இங்க காய்ச்சுற விதம் ஒரு மாதிரி இருக்கும், அங்க காய்ச்சுற விதம் ஒரு மாதிரி.
நாங்கள் காய்ச்சிறது ஒரு விதமாக இருக்கும்.
அங்க வந்து பால் விடாம காய்ச்சிடும், இங்க நாங்க பால் விட்டு காய்ச்சிடும். விளங்கு அப்படியே நிறைய டிஃபரெண்ட்.
ஆ அங்கே வெளிநாட்டுல எல்லாம் அந்த பால்மா பேக்கெட்லாம் சொல்லுவேன். என்ன தேங்காய் இல்லை தானே, பால்மா பேக்கெட்லாம்.
ஓ
ஏன்னா நான் கட்டாரில் இருக்கையெல்லாம் தேங்காய் மால் பாக்கெட் தான் வேண்டி நான் கறி காய்ச்சினேன்.
கட்டால இருந்த நீங்களே
பிறகு ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தேன்னா நான்
பெரிய ஒரு அம்மா மட்டும் தெரியும். நான் காயப்பட்டு சொல்ல போறேன் சொல்லட்டேன்.
சொல்லுங்க.
கட்டால வந்து தெரியும் வந்து ஐயா நான் காசு தந்தாரு எனக்கு.
வந்து போட்டு சொன்னான் சம்பா பத்து மணி நான். அப்ப நான் ஏன் கட்டால வந்ததுனால அப்ப மிச்ச காசு எனக்கு போலாங்க. அப்ப சம்பா பக்கம் பத்து ரூபா ஆள் காசு மாத்திரம் தந்தது. அப்ப அந்த மிச்சத்தை காசு இந்த நாலாயிரத்தி மிச்ச மிச்ச காசு ஃபுல்லா தந்தா சரியோ. அவ தந்த உடனே கொண்டு வந்து அண்ணா சம்பா கொடுச்சோன்னு இந்த அண்ணா மிச்ச காசுன்னு சொல்ல, அப்ப நான் கொடுக்காது வேண்டுச்சு காசு, நான் இன்னும் தரமாட்டான் போல அடக்கண்டு நினைச்சு கொண்டிருக்கேன் நினைச்சு கொண்டிருக்கேன். அப்ப கணக்கை பார்த்துட்டு மிச்சம் ஐம்பது ரூபா இது டேய் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய் தான்.
இல்லை உண்மையாக அப்பைக்கெல்லாம் சரியாம நிலைமை கொஞ்சம் டைட்டுன்றபடியாக அப்போக்கே நூறுரூவா காசை நான் வந்து பார்த்து பார்த்து தான் செலவழிக்கிறேன்.
ஓ
அப்போ வந்து தான் கொஞ்சம் தெரியும். நான் அப்போ கொஞ்சம் சின்ன வயசு தானே. அப்போ நான் சொல்லியிருந்தேன் சம்பவம் வேண்டாம் ஐயா அந்த காசாக கொடுத்து விடணும். உண்மையாக அப்போக்கே எனக்கு மாதம் சம்பளம் வந்து இருபத்தி எண்ணாயிரம் ரூபா தான் சம்பளம் srilankan காசுக்கு. அது நான் வந்து வேலை செஞ்சது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சேன் நான். அதுவும் லேபராக தான் போய் நின்றேன். அதுவும் கேரளா கம்பெனி மலையாளிய கம்பெனிலாம் நின்றேன்.
ம்
அப்போ சின்ன ஒரு இஷ்யூவால் தான் நான் வந்து ஒரு வருஷத்துலேயே விட்டுட்டு நான் நாட்டுக்கு வந்துட்டேன். ஏண்டா இருபத்தெண்ணாயிரம் சம்பளத்தை வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு என்ன
இங்க ரெண்டாலே சும்மா மேசமலை போனா ஒரு லட்சம் ரூபாய்க்குமே மாசம் தானே.
ஆ மேசம்பையில் போனாலே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா உழைக்கலாம். வேண்டா நார்மலாக மூவாயிரம் ரூபா கிட்ட போகுது ஒரு ஆளுக்கு சம்பளம்.
ம்
இல்ல மூவாயிரத்தி அஞ்சூறு மேசம்.
மாதம் நீங்களும் அப்படியே கொடுத்து முதல்ல காட்டுவீங்க.
ஓ, அப்படிதான்.
இந்த
அப்படிதான் கொடுத்தாங்க. இப்போ வேணாம் வேணாம். சரி, அப்ப இன்றைக்கு நாங்கள் என்ன கறி வைக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் வெளிநாட்டு கதையை கேட்டிருப்பீங்க, பிறகு ஆறுதலா ஒரு நாளைக்கு கேளுங்க, வேற சொல்லுவார் எல்லாத்தையும். அப்ப நாங்கள் இன்றைய தினம் என்ன தினம் என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இறாலும் மற்ற வந்துட்டு முருக்கங்காயும் போட்டு ஒரு கறி வைக்கிறதா அம்மா சொன்னோம்.
ஓ
சரியோ?
ஆனால் உங்கள்ட்ட வீடியோ பொறுத்தளவில் அந்த நல்ல மாதிரி இந்த வீடியோ எடுத்து எடுக்கிறபடியா நல்ல மாதிரி சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு தான் போகுது.
ம்
என்ன ஒரே சாப்பிட.
பின்ன எனக்கு இப்போ உடம்புல முதல் முதல் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இப்போ ஐம்பத்தஞ்சு கிலோ வந்துட்டேன்.
ஆ அப்போ என்ன இல்லாமல் ஒரு அத்தைன்ற சமையல்னான்னு சொல்லலாம்.
சமையல் தானோ. சரி, அப்ப நாங்கள் இப்ப முருக்கங்காயம் வந்துட்டு இறாலும் போட்டு காய்ச்ச அப்புறம் அதுக்கு முன்ன நாங்கள் என்னென்ன தேவைன்னு காட்டுறோம், கிட்ட வாங்க இருக்கா.
போங்க வேலைக்கு போங்க.
இங்க பாருங்க, கருவேப்பமில்ல மற்ற வந்துட்டு
நீங்கள்
வெங்காயம்,
வெங்காயம், முருக்கங்காய், மாதிரி இது என்ன மடிச்சு வச்சு கிடக்கு, ஒல்லி மிளகு சீரகம், மற்ற வந்துட்டு வெந்தயத்தை பாருங்க கிட்ட வறுத்து வச்சு வச்சு கிடக்கு.
உள்ளி, மிளகு, சீரகம்
என்ன வெங்காயம் வறுத்து வச்சு கிடக்கு.
வரி
அப்படி இங்க அம்மா தான் தெரியும் வெங்க இதை வெட்டி கொண்டு இருக்கா. இங்க பாருங்க முருக்கங்காயை இறாலை காட்டுங்க அம்மா இருக்கா, கொஞ்சம் இறாலு அங்க காட்டுறா இறால் இருக்கா. அங்க இறால் வந்துட்டு முழுசி கொண்டு நிக்குது.
தண்ணி போட்டுருவாங்க.
பாருங்க கிட்ட கொண்டு வந்து காட்டுண்டா இருக்கா,
பயப்படுறான்.
பயப்படுறான் என்ன. சரி, ஓகே, இப்ப நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாம இந்த கறியை வந்துட்டு எப்படி சமைக்கிறான்னு சொல்லி தான் பார்க்க போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியா வந்து வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிரியோசனமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்ப சமையல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்ன
அது ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும்.
நீங்கள் இப்ப எங்க எங்க போக போறீங்க?
நான் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணணும்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் எடுத்தபடி கிடக்குது.
ம்
இப்போ அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டு அப்லோட். ஏன்னா நான் வந்து முதல் நாள் பார்த்துப்பீங்க, பிறந்த ஆண்டு அஞ்சு மணிக்கு தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியே முடிஞ்சேன் தெரியுமோ.
போட்டது. ம்
அப்போ என்ன நான் கொஞ்சம் வேலையை போகணும் போடணுன்றக்காண்டி ஆசைப்படுறேன்.
ம்
அப்போ உங்கள்கிட்ட இடத்துலேருந்து நான் இதுலேருந்து விட வருகிறேன் தெரியும்.
விட போறீங்க. கறி வேணும்னா கொடுத்து விடும் வீட்டு.
கறியை வந்து வேணாம் எனக்கு.
வேண்டாம் அம்மா, வேண்டாம் சொல்லியாச்சா கொண்டே கொடுக்க காட்டுறேன் பாருங்க.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். அப்போ
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. நாங்கள் இப்போ வந்துட்டு இந்த முருக்கங்காய் வெட்டி போட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
அனிதா பார்த்து நிற்க ராலண்டாலும் கொடுங்க சாப்பிட.
ஆமாம், இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நூண்ட போகிறோம்.
கழுவுங்க ஒரு அது தண்ணியில் இப்படி கொஞ்சம் போட்டு எடுங்க.
கழுவி போட்டோம் இங்கே.
அப்படித்தான் பாமா என்ன.
அப்படியா? இங்கே.
ம் பெரிய பெரிய இறால் என்ன இது?
ம் ம்
இந்த இறால் என்ன விலை தெரியுமா? கால் கிலோ அறுநூறுவா. இதை விட பெரிய இறாலும் கிடக்கானு, அது ஆயிரம் ரூபா. நல்லா பெரிய இறால். அந்த சிங்கி இறால்னு சொல்லி தெரியுமே, அந்த இறால் எல்லாம் இன்றைக்கு வந்தேன் டவுனுக்கு. இங்கே சிங்கி இறால் என்ன விலை?
அப்புறம் வாங்க செஞ்சீங்க.
ஐயாயிரமா?
ம்
மணி என்னட்டு? ஆமாம், உங்க இதே மாதிரி கோழியை நான் சேர்த்து போட்டு தானே. அம்மா
அதுதான் நான் குளிக்கிட்டா குளிச்சாகும் தானே.
இங்கே பாருங்க ஒரு கதையே என்னண்டு.
நான் குளிக்கிட்டா குளிச்சாகும்.
ஏன் உங்களை நினைச்சோ?
அது பார்க்க சரி.
இங்கே வாங்க, நாங்கள் இப்போ இந்த இறால் எல்லாத்தையுமே வந்து நல்ல வடிவாக நோண்டி வந்து எடுக்கணும். அந்த தோல் எல்லாம் கலட்டி எடுக்கணும். இப்போ நாங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி எல்லா தோல்களையும் கலட்டி போட்டு காட்டுறோம். அங்கால வந்துட்டு அம்மா அம்மே புட்டெல்லாம் வச்சு வச்சுக்க என்ன இன்னைக்கு புட்டும் நல்ல ஒரு கறியும் என்னம்மா.
ம்
உங்களுக்கு இறால் கறினா பிடிக்குமல்லோ? இங்கே பார்த்து கதையங்க சொர்க்கா
ஓ இறால் பிடிக்கணும் நல்லா தின்னுடா.
திங்கலாமே. ஆனால் சொர்க்கா சாப்பிடக்கூடாது என்ன?
ஆ அதுக்கு
சரி, ஓகே. இப்போ நாங்கள் இந்த இறால் எல்லாத்தையும் நோண்டி போட்டு காட்டுறோம். இப்போ இறால்லாம் பட்டியாச்சல்லே.
ஓ
இது கழுவி போடும்.
இங்கே பாருங்க, இப்போ என்ன ஒரு சட்டியுமே வந்து நல்லபடியாக கொதிச்சு போட்டுதுங்க. இங்கே பாருங்க, இறால் வந்துட்டு பாருங்க, வேண்டைக்கு கணக்கு இறால் கிடந்த மே கிடக்கு. இப்போ ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு.
ஓ என்ன அதான் நம்ம நம்ம
அனியா காசு என்ன? சின்ன இறால் நான் பண்ணிக்கலாம். சின்ன இறால் முந்நூற்றி ஐம்பது. நான் பெரிய இறால் கணக்கு வருமானு யோசிச்சேன்.
சைக்கிள் சரி.
அம்மா ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறீங்க?
முருக்கங்காய்
முருக்கங்காய் பொறிக்க போறீங்க?
பொரிஞ்சு வரும்,
பொரிஞ்சு வருமா முருக்கங்காய்? பாருங்க,
நல்லா இருக்கும்.
இது நல்லா இருந்தீங்க.
இல்லை போத்திலோட வைக்கணும்.
முருக்கங்காயே நம்ம பஸ் பொறிக்கிறீங்க.
அது நல்ல இதாக வரும், நல்லா இருக்கும். அப்பத்தான்
இங்கே பாருங்க, முருக்கங்காய் வந்து நம்ம பொறிச்சு தான் வந்து காய்ச்சினாங்க.
ஒரு காய்ச்சி நாங்கள்
கன காலத்துக்கு பிறகு முருக்கங்காய் கறி. ஏன்னா முதல் ஆரம்பத்தில் நாங்கள் செஞ்சாங்களே ரெண்டு வருஷத்துக்கு முதல்.
முருகங்காவெல்லாம் மூணு காசு கேட்டோம்.
ஓ இரு
முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு முருக்கங்காய் இப்படி நூலா.
ஒரு
ஓ ஒரு முருக்கங்காய் காட்டுங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா என்னெல்லாம் வரும். நான் வேணாம்னு சொல்லி போட்டு மெட்டக்கல் வேணாங்க.
அது கால் கிலோ கிட்ட வரும் உண்டு நீளம்.
ம் விலை கூடி போச்சு என்ன முருக்குங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு நீங்கள் ஒரு இறால் போட்டு வித்தியாசமாக ட்ரை பண்ணுறீங்க.
நான் முருங்கங்காய் பிலாக்கோட்டை தாங்க காய்ச்சினேன், இந்த தங்காச்சு.
இறால் போட்டு காய்ச்சல் இல்லையோ,
ஆனால் நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் என்ன?
இன்னும் சொதி வைக்கணும்.
ம் அண்டைக்கு ஒரு அத்தை காய்ச்சி போட்டு வந்து உடம்பு ஒரு லெவலில் இருந்தது. அதான் நான் சொன்னேன் நான் செய்வோம். அப்படி இங்கே பாருங்க, முருக்கங்காயமே வந்து நல்ல வடிவா பொரிஞ்சு கொண்டு வருதுங்கோ.
உப்பு போடணும்.
நல்லபடியாக பொரிஞ்சு வரட்டும். வேணாம்மா? ஏன்னா வெந்தயம் இல்லை நம்ம வறுத்து வச்சுக்கிங்க.
அது இது கொஞ்சம் பெருஞ்சொண்டரை போடுவோம்.
ஆ சரி, ஓகே, பொரியடு வேணாம்.
இதெல்லாம் புளும் புளும் அது மாதிரி இருக்கும்.
ஓ இறால் மாதிரி நித்திய அன்னைக்கிட்ட அம்மா பூ போட போறீங்களே? ம்
ரெண்டாள் முருங்கங்காயில் அப்போ தான் இனிப்பு தன்மை இருக்கா.
தூள் என்ன
வெங்காயத்தையும் போடுவோம்.
போடுங்க. வாவ்.
தான் இருக்கும் காய்.
ம் எனக்கு வெள்ளை புட்டோட சாப்பிட மணியா இருக்கு வேணாம்மா? தூக்கு தூக்கலாக தான் இருக்குமே.
ஆமாம்.
கிண்டி விடுங்கம்மா அப்படியே.
நான் முருங்கங்காய் அப்படி பொரிச்சு காய்ச்சலே இல்லை. கருவேப்பிலை
அப்போ என்ன புதுசாக ட்ரை பண்ணுறீங்க? முருக்கங்காலையும் கணக்கா விதமான முருக்கங்காய் இருக்கணும். கருத்த முருக்கங்க, பச்சை முருக்கங்காய்.
அது எங்கட கட்டை முருங்கங்காய் சாதின்னு சொன்னால் இன்னும் கரைக்கிட்டான்.
ஆ
இது அந்த குழம்பு காயன்னு சொல்லுவாங்க.
ம் நல்ல நீளமாக வளரும் என்ன?
ஓ சின்ன மரம்.
புடலங்காய் வேண்டாம். நான் புடலங்க புடலங்க என்னை விட பெருசானே புடலங்க போட்டு கிடக்கு.
ஆ
எங்களுடைய மகன் இருந்தார் தோட்டத்துக்கு. நாங்கள் நீங்கள் நீங்கள் அந்த
ஊழாக.
இது கருவேப்பமிடை.
ஒரு கம்மா நீங்கள் கல் கட்டி தூக்கி விட்டீங்க நீளமாக வருமாண்டு.
அது இருக்கா? ஆமா, ஒருக்கா வந்தாதானே நாங்கடா இருக்கா.
ஓ இல்லை பைத்தங்காய் வாங்கினாங்க.
ஆனா சூத்து சூத்தி அடிச்சுட்டு ஒரு கடைசியில் உடம்பு விட மாட்டேன்.
இப்போ
ஆ
அழிக்க வளர்ப்பிக்கல.
இப்போ ஒன்றும் கட்டு போகல, நாங்கள் செய்யலாம் தெரியுமோ? ஓகே, இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டுமா? கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக வதங்க. இப்போ வெந்தயம் போட போறீங்களே?
ஆ
வெந்தயம் போடணும், பொட்டு போட்டா கிடக்கு.
வெந்தயம் தான் கறிக்கு தூக்கல
ஆமாம், கைக்கும் மல்லி இறாலும் போடு.
போடணும். இறால்
வாழையும் கொடி வாழையும் கொடி.
கோப்பி அரிசி
ஆமா, ஏன் கோப்பம் சொல்றேன்?
ஆ
பால் மணக்கு.
இப்போ மணியாக தான் கிடக்கேன். ஒரு ஆள் பெரும்பி வந்து பார்த்தீங்க போட்ட கையோடு.
ம் கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் போட்டு இதுவும் கொஞ்சம் கரையட்டும், சேரட்டும்.
ஹை, ஓ இது என்ன? இது இஞ்சி மற்ற உள்ளி என்ன?
போடுவாங்க.
உள்ளி மற்ற சின்ன சீரகம் இறால் இல்லை அம்மா சாப்பிடக்கூடாது.
ம்
நான் எடுத்தா மூடி விடணும்மா.
வாவ், வதக்கி விடுங்க, மூடி விடணும். அப்படிதான் இல்லை வடி அவிஞ்சு காணுமா கூட கறி மீனவுக்கு. ஆ, இதை இன்னும் பானோட சாப்பிட மணியா இருக்கு.
காணாட்டா பக்கத்து வீட்டுல போய்
கத்தரிக்காய் கரையிடாக்கு குழம்பு பொரிச்சு குழம்பு வைக்கணும்.
ம்
நெத்தலி செடிடாக்கு.
ம்
நெத்தலி சொடி விடாக்கு.
ஆ
சரி,
ஒரு கீரை
நெத்தலியாண்டே மேலே இருநூறுவா கணக்கு தான் அவங்க.
கீரை பருப்பு
கீரை காய்ச்சி எல்லாம்
ஓ
பாலை புழிஞ்சு வைக்கவும்.
பாலை புளிங்கம்மா, பாலை புளிங்க.
ம்
புனிசு ஒரு ரம்பையில போ.
வேண்டாம் வேண்டாம் உன்னை கொண்டு வந்து இங்கே விற்க கூடாது. கொஞ்சம் கொண்டு வருவான்.
அதுதான் இவங்க அம்மா முதலாம் பாலை புளிஞ்சு விடணும்.
ஆ சரி
ஆ சரி, பால் அதை புளிஞ்சு விட நாங்கள் இது அவிஞ்சு வரட்டும் பார்ப்போம்.
பாப்போம்.
பால் விட போறீங்களே, விடுங்க. புளியையும் விடுங்க. ஆனால் இது விட்டோன்னு வாடி இல்லாங்க. மஞ்சள் கலர் இதெல்லாம் போட்டு அடிச்சது என்ன?
அது
அதெல்லாம் போட்டுடு.
ரசமுதும் போடுறீங்களே,
வெந்தயம் தான்.
புளி இல்லையே.
அங்கே ரசமுது.
அது கொஞ்சம் மூடக்கூடாது. தண்ணி வைக்க
தம்பி வீடியோ எடுக்கணுமா?
தண்ணி
சரியம்மா, எனக்கு கதைங்க ஒன்று, எனக்கு கதையை எழுதும்.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும் பார்ப்போம்.
ஆ ஆமாம்மா, ஒரு ஆட்களை பிடிக்குமே
கொதிக்கட்டும் பார்ப்போம்.
எனக்கு பிடிக்காது.
கவனம் போல. அம்மா எழும்பவே மாட்டா இப்போ வயசு போக போக.
காலையில் ஒன்றும் தெரியுதா?
அதுதான் அம்மா.
கால் கொண்டு
அம்மா நாளைக்கு அப்போ வித்தியாசமாக என்ன சமைக்க போறீங்க?
நாளைக்கு விஷயத்தை நாளைக்கு யோசிப்போம்.
இல்லை இன்றைக்கு சொன்னால் தான் தெரியும் உங்களுக்கு.
இல்லை தெரிஞ்சாதான் நான் சொல்றதுக்கு.
ஆ தெரியாது
நாளை தெரிஞ்சாதானே சொல்லுவேன். எனக்கு
எனக்கும் கிண்ட காலம் கலாட்ட போவாங்க.
விளங்கையில் கண்ட காலண்டு
என்ன கூட பாலை அது என்ன
ஏன் என்ன நடந்தது? இது எப்படி நான் அண்டை காவடியில் நடந்துன்னு கால் நோவு நான் சொல்கிறேன், இப்போ காட்ட போகிறாங்க.
அது உங்களுக்கு ஏன் நடந்து
ஆ நீங்களும் சும்மா இருக்கீங்க, வாய்க்கால் எல்லாம் பட்டுறீங்க, வாய்க்கால் வெட்டுறீங்க.
உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது.
என்ன கேட்கலாம் தான் வட்டி தர சொல்லி.
ம் இந்த தண்ணி வைக்கணும் நீதான்.
ஏல அதானே ஆமாம். கிள்ளி காட்டுங்கம்மா கறியக்கா, வேலை கிள்ளி காட்டுங்க, வடியாக கொண்டு வாங்க.
அது கொதிச்சா தானே கிள்ளிக்காடு.
இங்கே வாங்க வாங்க. கிரால்லாம் வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு என்ன என்னோட கொதிச்சு வந்துட்டு தூளை போடுவோம் நாங்கள்.
தண்ணி அவங்க
வா எங்கே விட்டு தூளை ஒரு அண்ணா கேட்டு வரேன் மண்டைக்கு தூள் செஞ்சு சொல்லு.
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ மல்லிகை ஒன்றாவது கிலோ.
என்னோட கால் கிலோ இல்லை, அது கால் கிலோண்டா ஒரு சொப்பு பேக்கில் ஃபுல்லாக வரும். குறைவு. நான் எத்தனை முறை நான் வாங்கினதே கால் கிலோ இல்லை. இப்போ இந்த ரெண்டு
அம்மாம்மா ஏன் இதோட கிள்ளி வச்சுக்கிங்க?
வடைக்கெடுத்த
அது எனக்கு சரி.
பாப்பம் குடிங்க அம்மா, அப்படி அரைச்ச கறி மாதிரி கொதி கிள்ளி வச்சுக்க அம்மா. மஞ்சள் பாருங்க, இது வந்து கறி போட்டு தூள் போட்டு அம்மா பிரட்டி காய்ச்சும், அப்போ தான் நான் சாப்பிடுவேன் இரவு.
ஏண்டா பிகண்டக்கூடாது?
பிரட்டினா தான் இந்த கறி டேஸ்ட்டாக இருக்குது, முன்னாடி டேஸ்ட் இல்லை. நல்ல மாதிரி வந்து கொதிக்க வேண்டும் பாருங்க. சத்தம் கேட்காதாமே. ஆமாம்
அந்த பாளைய தானே வைப்போம்.
இல்லையோ இந்த பழம் முழமைக்கே இருந்தது.
அது கணக்கா வரும்.
கணக்கவர்.
இந்த தடிக்க வச்சு
அம்மாமா அம்மாமா நாய் கண்ணடிச்சுங்க. அடிய கேள்கான் அடி இப்ப அடி. இங்கே இங்கே பார்த்து அடி நோக்கா
பேசாம இருடா விதிசன், பேசாம இருடா விதிசன் விதிசன்.
விருசன். சரி ம் நல்ல கிடக்கு.
நல்ல நிறம் அங்கட தூள் என்னண்ணா நல்ல கலராக கிடக்கு.
ம் ம் சரி, நல்லபடியாக கொதிக்கணும் என்னம்மா?
ஆனால் செத்தல் குறைவு. ஒரு கிலோ செத்தலுக்கு ஒன்றரை கிலோ இல்லையோ.
என்னம்மா கொதிக்கணும். சொன்னா இப்போ வந்துட்டு கறி வந்துட்டு கடைசி கட்டத்தில் வந்து வந்துட்டு என்னம்மா கறி மேலே நல்லா நீட்டாக வந்து கொதிச்சு கொண்டு வந்துட்டு அந்த கறியை நீங்கள் வந்து பார்த்தா தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு.
ஓ
காட்டுங்க அம்மா கறியை. கிள்ளி காட்டுறேன். கான் தம்பி கொண்டு காட்டுறேன்.
வருவார்.
ம் இங்கே பாருங்க, இங்கே கிரால் எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ. நாங்கள் ரக்குவோமே அம்மா.
ம் வாரம் பொறுப்பு.
ம் எப்படிங்கக்கா புட்டேக்க போட போகிறோம்.
இந்த மண்
இங்கே பாருங்க, புட்டு வெள்ளை புட்டு வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அதே அதில் போடுவோம். இங்கே கொண்டு காட்டுறேன்.
மண் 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 ம்
இங்கே வெள்ளை புட்டு போடுறோம் வாழை இலையில.
இதுக்கு மேலே தூக்கி வை சட்டிக்கு மேலே வாழை இது.
எதில் சட்டிக்கு மேலே வைக்கிறதோ
ஓ என்ன மண் கொட்டு பட்டு
அப்போ புறம் என் வாழையில சாப்பிடுவான்.
காட்டுக்குள்ளடா மண் இறைக்க போடு.
எங்க எனக்கு எப்படி சாப்பாடு என்ன இங்கே வே தம்பி எப்படி கண்ணு வே டாடி
ஆ உள்ளே ஆ ம் அப்படி சாப்பிடு.
இல்ல.
இங்கே நல்ல வடிவாக கிடக்கு. நாங்கள் ரக்கோமே கறி இல்லாட்டி கொஞ்சம் விட்டுட்டு அப்படி கிடக்கு கிட்ட
ஓ
அப்படி கிடக்கட்டும், அப்படி எதுக்கு போகலாம்.
விடுங்க. ம் விடுங்க அப்படி கறி கறி எனக்கு கறி எனக்கு ஒரு பத்து நாளும் மூணு நாலு முறுக்குங்க முடக்கானுங்க.
ம்
பத்து ரூபால இருந்தது
வாங்கி வந்தேன்.
ஆமாம் தப்ப கொஞ்சம் காட்டா கடை.
ஆமாம்மா ஆமாம்மா.
இங்கே வாங்க வா, இங்கே வாங்கம்மா விட்றா.
ம்
அம்மா குழம்பு கொஞ்சம் விடுங்கம்மா,
உள்ளம்மா புட்டிடவுக்கு சாப்பிட்டா.
குழம்பு விடுங்க. வா இங்கே அப்படி சாப்பாடு மட்டும் தனியாக காட்டுறான் இருக்கா.
ஆ
சாப்பாடு தனியாக காட்டு அப்படி எப்படி கண்டு சுற்றி காட்டு. இங்கே பாருங்க ஒரு எவ்வளோ நீட்டாக இருக்குண்டு. நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம என்ன மாதிரி கண்டு.
அந்த மாதிரி இருக்கு முருங்கக்காய் கறியை பார்க்கவே.
சுட சுட தான் சாப்பிடணும்.
வா இங்கே வாங்க. இது இந்த கறி வந்துட்டு அதில் இருக்க தெரியல, இவ கிட்ட கொண்டு வந்து காட்டுறான். இந்த கறி இருக்கா அதில் இருக்க கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இந்த கலரை பாருங்க எப்படி வந்துட்டு இங்கே வாழையில வந்துட்டு இப்படி வடிவாக வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இங்கே வாழை இல்லாமல் விஞ்சு
நீங்க வடிவு சாப்பிட்டு பார்த்தா தான் நல்லா தெரியும்.
நான் சாப்பிடு
கறி அது அது நீங்கள் சமைச்சு சொல்ல தேவையில்லை தானே. நான் சொல்கிறேன் நான் பிள்ளையன் இல்லையே. இப்போ நான் பிள்ளையன்னு சொல்லாலும் விட மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க கூடிய ஆளியன்னு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அம்மா
கீழே வச்சுட்டோன்னா
இல்லை கீழே வச்சு மண் கொட்டை போட்டோம் காற்றுக்கு.
என்ன பொறிக்க பொறிக்க போட்டேன்.
அது வெந்தயம்,
வெந்தயம் சாப்பிட்டு சாப்பிடுவோம்.
வெந்தயம் வந்து கைக்கும். நீங்கள் சாப்பிடாங்க ஒருத்தர்.
தங்க
ம் முதல்ல அம்மா ஒருவே ஒருவே
எனக்கு வேண்டாம். ஆ எனக்கு வேண்டாம். நீ சாப்பிடு.
ஆ
உண்மையிலே இறால் வெந்தயம் இறால் வெங்காயம் போட்டு வைக்கலாம். என்னண்ணே அம்மா?
வைக்கலாம்,
ம்
மற்ற வெங்காய பூ
வெங்காயம் போட்டு வைக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
இங்கே தம்பி
வெங்காயம் போட்டு போட்டோம்
என்னண்ணே வெங்காயம்
இங்கே என்ன குழைக்கணுமே.
குழம்பு வைக்கணும்.
இங்கே பாருங்க, இங்கே எப்படி நல்லா குழைச்சி போட்டு ம் இங்கே பாருங்க நல்லா குழைச்சி போட்டு அப்படியே இறால் எடுத்து போட்டு இறால் முழுசாக வச்சு சாப்பிடு.
நல்லா இருக்கும்.
ஓ
இங்கே இறால் அப்படி சேர்த்துட்டு புட்டில் புட்டையில் இந்த கறி எங்கே இதுக்கு இது வந்துட்டு குளிரில் தான் காய்ச்சினாங்க நாங்கள். இங்கே வச்சுட்டு புட்டை எடுத்து போட்டு இறால் மேலே வச்சுட்டு இங்கே பாரு. ம்
முருங்கங்காய் சாப்பிடலன்னு சொல்லுங்க. முருங்கங்காய் கொஞ்சம் வந்துடுச்சு பார்த்தீங்கன்னா சொன்னா எண்ணெய் விட்டு பிரிச்சு போட்டு அப்படியே அவிச்சு
ம்
சூப்பர்
போட்டும் இறாலை போட்டு தண்டலாம்.
முழுக்குங்க.
நல்லா இருக்கணும்.
ஆ ஆ உங்களுக்கு வேறு லெவலோடங்க முழுக்குங்க.
ம்.
இந்த முருங்கங்காய் நல்லா களி இந்த கட்டக்க
முருக்கங்காய் நல்லபடியாக அமைஞ்சிட்டுங்க. அதெல்லாம் நல்லா செஞ்சுக்கலாம்.
இந்த இப்படி இப்படி போடு, இஞ்சால அங்கால போடாது, ஒழுங்கு போடாது. ஆ
கட்டக்க
இங்கே அந்த முருக்கங்காய் கொண்டு காட்டுறாம்பி. இங்கே பாருங்க, முருக்கங்காயில வந்து நல்லா பொரித்தானே காய்ச்சினது.
இது இந்த முருங்கங்காய் அம்மனே அம்மா அந்த இந்தியன்
இங்கே இங்கே பாருங்க, கொஞ்சம் நல்லா அவிஞ்சிட்டு இங்கே. ஆ
இந்தியன் முருங்கங்காயா?
இல்லை, இதங்க நாட்டு முருக்கங்காய் சொன்ன வேற கருத்த முருக்கங்காய்.
ஆ அந்த நீளம் தானே இந்தியன் முருங்கங்காய்.
ம்
இந்தியன்
அந்த களிக்க
என்ன இந்தியாவிலேருந்து வாரம் போவாங்க
சொன்னது நல்லா நல்ல அந்த இது இருநூற்றி ஐம்பது ரூபா கட்டக்க, நீளக்காய் தான் முந்நூற்றி ஐம்பது ரூபா கால் கிலோ.
ம்
ஒரு காணிக்குமே முந்நூற்றம்பது ஒரு கிலோவுக்கு.
ஆ கால் கிலோ கொண்டு வந்து
சரி,
இது புடலங்க.
இல்லை முருங்கங்காய் முத்தமான முருங்கங்காய் தான் நிற்கும்.
கா ஒரு காய் தான்
அப்படியா?
அதான்.
நீளக்காய் கால் கிலோ வந்த உண்டு. நம்ம வேண்டான்ட்டு சின்ன காயில் ரெண்டு பண்ணி அதுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா எடுப்போம்.
உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மை வந்து அசத்தலாக இருக்குது, வேறு லெவலில் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. நம்ம உண்மைக்குமே வேறு லெவலுக்கு இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி
ஓ ஆனால் அரிசி மாப்பிட்டு தான் நல்லா இருந்திருக்குமா? ஆனால் வெள்ளை மாப்பிட்டு
வெள்ளை முத்தம் நல்லது நல்லது உண்மைக்கு நல்லா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குமே கொஞ்சம் பிரியோஜனமாக இருக்குமே.
பயன்படுத்திட்டேன்.
நம்ம சரி, நான் முடிச்சுக்கொள்வோமே. என்ன, பாய்.
பாய்.